ஹாய் மக்களே, வணக்கம். Welcome to Ulti Boss. ஒரு புது தொடக்கம், ஸ்டார்ட் கரெக்டா? நம்மளுடைய புது ஸ்டுடியோ ஓப்பனிங் இருக்குது அப்படின்றத சொல்லியிருந்தேன். ஸோ அந்த ஸ்டுடியோவில் இருந்தால் முதல் வீடியோ நம்ம போடுறோம். ஸோ எதை பற்றின வீடியோ? TTF டாஸ்க் பற்றின ஒரு வீடியோ. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய முதல் ரெண்டு ப்ரோமோவில் என்ன இருக்குது? TTF உடைய ஃபைனல் டாஸ்க். முதல் ப்ரோமோவில் புலம்பல், ரயான் வர்சஸ் முத்துக்குமரன் அப்படின்னு ஒரு புலம்பல் வந்து கேட்குது. அது போயிட்டே தான் இருக்குது. ஒரு மூணு நாலு நாளாக வந்து அது போயிட்டே தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்த ப்ரோமோ பொறுத்தளவுக்கு ஒரு டாஸ்க். அந்த டாஸ்கில் பாயிண்ட்களே இல்லாத ஆட்கள் விளையாட முடியாது. ஒரு ஒரு மேடை, அந்த மேடையில் வந்து கிளாக் வைஸ் வந்து ஓட்ட ஓட்டையாக இருக்கக்கூடிய ஒரு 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 பேலன்சிங் ஒரு டேபிள் மாதிரி ஒன்று. அதில் வந்து பால்களை நிப்பாட்டி வச்சு கரெக்டாக ஒவ்வொன்றா வந்து அந்த இதில் போட்டு பேலன்ஸ் பண்ணுறது தான் டாஸ்க் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை யார் வெற்றி பெறா, யாருக்கு TTF போக போகுது, இந்த எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்துகிற மாதிரி முதல் டாஸ்க். என்ன நடந்திருக்கு, யாருக்கு TTF போயிருக்கு? இந்த TTF already rayon ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு சொ கேள்விப்படுறோம். இருபத்தோரு பாயிண்ட்டுகளை வாங்கி பத்தொன்பது பாயிண்ட்டுகளை வாங்கி வந்து முத்துக்குமரன் இரண்டா இரண்டாவது இடத்துல இருக்கார். TTF டாஸ்க்கை வந்து முத்துக்குமரன் ஜெயிப்பார் அப்படின்றது என்னுடைய மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருந்தது. நான் ஆல்ரெடி வந்து அதை வந்து பதிவு பண்ணியிருந்தேன் உங்கள்கிட்ட. அவர் தோ அவர் தோத்ததில் வந்து எனக்கு துளியும் வந்து வருத்தம் இல்லை. ஏன் அப்படின்னா, ஒரு மனிதனோட ஒரு ஒரு போராட்ட குணம், வெளியே தனக்கு பெரிய ஒரு சப்போர்ட் இருக்கும் அப்படின்றது தெரியும். அதை உடைக்கிறதுக்கும் அப்படி ஒரு சப்போர்ட் இல்லை அப்படின்னு காட்டுறதுக்கும் ஏகப்பட்ட விஷயங்கள், ஏகப்பட்ட ஆட்கள் எஃபர்ட் போடுறாங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்ட முத்துக்குமரன் வாயால் மட்டும்தான் உன்னால, பேச்சு மட்டும்தான் முத்துக்குமரனுக்கு, பேச்சால மட்டும்தான் வாயை வச்சு தான் இங்கே பல பேர் இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு முத்துக்குமரனை டைரக்டாகவும் சரி இன்டைரக்டாகவும் சரி தாக்குறதுக்கு பல ஆட்கள் இருக்காங்க. அதில் ஒரு ஆள் தான் ரயான். ரயான் பல இடங்கள்ல முத்துக்குமரன் பேச்சு போட்டிக்காக உள்ள வந்திருக்காருன்னு பதிவு பண்றதும், பேச்சுவார்த்தை மட்டும்தான் அவங்களுக்கு இருக்குன்னு பதிவு பண்றதும், இது வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. ஸோ ஒரு என்ன சொல்றது, ஒரு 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 இக்கட்டான ஒரு சூழ்நிலை முத்துக்குமரன் இருந்தார். ப்ரூவ் பண்ணணும், தன்னை தன்னை ப்ரூவ் பண்ணிக்கணும். வாய் பேச்சு மட்டும் இல்லை, என்னால் டிடிஎஃப்ஐயும் விளையாட முடியும், பிசிக்கல் டாஸ்க்கும் விளையாட முடியும் அப்படின்னு ப்ரூவ் பண்ணணும்னு. இதோடைய வெற்றியாளர் ரயானாக இருந்தாலும் ரயானால முத்துக்குமரன் மாதிரி பேச முடியுமா, பேசி ஜெயிக்க முடியுமா முத்துக்குமரனை அப்படின்னு கேட்டா அது ஒரு கேள்விக்குறிதான், சந்தேகத்துக்குரிய விஷயம்தான். கரெக்டா? கமெண்ட் செக்ஷன்ல போட்டு விடுங்க. ஆனா முத்துக்குமரனால ரயான் அளவுக்கு ஈடு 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 கொடுத்து வந்து இந்த டாஸ்க் ஆட முடியுமா அப்படின்னு கேட்டா, end of the day TTF வந்து நீ ஸ்ட்ராட்டஜி போட்டா அது போட்டா இது போட்டா இதெல்லாம் பேச்சுவார்த்தையில் இருந்தாலும் எண்ட் ஆஃப் the டே இந்த டாஸ்க்கை ஜெயிச்சிட்டாங்களா, ரயான் ஜெயிச்சிட்டாரா, ஒத்துக்கணும். நல்ல எஃபர்ட் போட்டிருக்காரு, ஜெயிச்சிட்டாரு. ஆனா ரெண்டாவது இடத்துல முத்துக்குமரன் இருக்காரா, அதையும் ஒத்துக்கணும். நல்ல எஃபர்ட் போட்டிருக்காரு, பேசவும் முடியுது, டாஸ்க்கும் ஆட முடியுது, எல்லா இடங்கள்லையும் எல்லா விதமான இன்வால்வ்மெண்ட்டும் காட்டி இதை பண்ண முடியுது அப்படின்னும் போது இதுதான் நான் அப்படின்னு முத்துக்குமரன் திருப்பியும் ப்ரூவ் பண்ணியிருக்காருன்றது என் கருத்து. உங்களோட கருத்துக்களை என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. ஸ்டூடியோ அதோடைய ஒரு எப்படி இருக்கு என்ன அப்படின்றத பற்றி வந்து நான் இன்னொரு வீடியோவாக பதிவு பண்ணுறேன். இன்னும் இன்டீரியர் ஒர்க்கெல்லாம் இருக்குது. இதோங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதெல்லாம் இன்னும் ஒட்டலை, கொஞ்சம் வேலைகள் போயிட்டுருக்கு. அதனால தான் என்னால் சரியாக அதில் இது பண்ண முடியல. அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன எஃபர்ட்டுக்காக வந்து இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோமோ அது நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. நிறைய வீடியோகிராஃபி ஆர்டர்ஸ் கிடைக்குது. ஸ்கூல் ஃபங்க்ஷன்ஸோட ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகே, உங்களை விட்டுட்டேன் அப்படின்றது இல்லை, அந்த அளவுக்கு வந்து இந்த விட்ட டாஸ்க்கும் ரொம்ப மொக்கையாக இருந்தது அப்படின்றதுனால தான். எனி which ways நம்மளுடைய சப்போர்ட் முத்துக்குமரனுக்கு தொடரும், உங்களுடைய சப்போர்ட் அல்டி பாஸுக்கு தொடரணும் அப்படின்றத கேட்டுக்கிறேன். நம்ம ஸ்டுடியோ டூர் கூடிய சீக்கிரமே இருக்கும். பார்க்கணும்னு ஆவலாக காத்துட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் ஒரு கமெண்ட் போடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.